தேவடியா தொழில் பண்ணிட்டு இருக்கா, தேவடியா தொழில். இதுக்கு காரணம் யார்? ஊடகம் தான். ஊடகம் நீ உன்னுடைய ட்ரெண்டிங்காண்டி நீ வேறு ஏதாவது பண்ணுறா, வேறு ஏதாவது நல்ல நியூஸை கொடு. இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா பாலியல்லேருந்து ஆரம்பித்து எல்லா விஷயத்திலும் ஊடகம் லிங்க் இருக்குது, பத்திரிகை லிங்க் இருக்குது. நீங்கள் யாரை காப்பாற்றணுமோ, எந்த டிபார்ட்மெண்ட்டு யாரை காப்பாற்றணுமோ அந்த டிபார்ட்மெண்ட் தப்பு பண்ணுது. இதுக்கு வந்து நீங்கள் உங்களை என்ன பண்ணுறது? நான் வணக்கம்.
வணக்கம் ஐயா. நீங்கள் ஒரு ஆன்மீகவாதி, சோசியல் மீடியா தொடர்ந்து பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
அவங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி தான். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அந்த சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் பாலியல் வன்கொடுமைக்கு தள்ளப்படுறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எனக்கு என்ன, இந்த டிக்டாக் மூலமாக கொஞ்சம் பிரபலமானவங்க ஒரு நைட்டுக்கு 1 லட்சம் வாங்குறாங்களாம். அந்த அளவுக்கு வந்து அவங்களும் பண்ணுறாங்க. குழந்தைகளையும் பாலியல் வன்கொடுமையில் தள்ளப்படுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
மகா மட்டமான செயல், கேவலமான செயல். அதாவது ஊடகங்கள் வந்து நல்ல விஷயத்துக்கு பயன்படணும்னு நினச்சோம். ஆனால் அதே தப்பான ஊடகம் தப்பான விஷயத்துக்கு போகுது. இது வந்து கேவலமாக நினைக்கிறேன். இதுக்குன்னு ஒரு துறை இருக்குது. அந்த துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? இல்லை அந்த அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களாம் முதலாளிகள்லாம் என்ன பண்ணுறான்? அவனும் இதில் இன்க்ளூடிங்க. இவ்வளோ கேவலமாக இல்லையா? அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குங்கிறீங்க, எந்த குறையும் எந்த பிரச்சனையும் நடக்கலைங்கிறீங்க. இதுக்கு முன்னால் உள்ள ஆட்சியில் இந்த மாதிரி இல்லையே ஊடகத்துக்கு. இப்போ ஏன் ஊடகத்துக்கு ரொம்ப ஃப்ரீயாக விட்ருக்கீங்க? ஊடகம் வந்து ஃப்ரீயாக இருக்கணும், நான் இல்லைன்னு சொல்லலை. தப்பை தண்டிக்கணும், வேணான்னு சொல்லலை. சாதாரணமாக நடிக்க வராங்க, இல்லை ஒரு டிவியில் சீரியலில் நடிக்க வராங்க, ஆங்கராக இருக்காங்க, இல்லை சினிமா நடிகையாக இருக்க கூட நடிகையாக கூட இருக்கலாம். ஆனால் முதல்ல வந்து விட்டு அவங்கள தூக்கி விட்டு உசுப்பேத்தி விட்டு காசு கிடைக்குதுன்னு சொல்லி அவங்களும் தப்பு பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுக்கு காரணம் யார்? ஊடகம் தான். ஊடகம் நீ உன்னுடைய ட்ரெண்டிங்காண்டி நீ வேறு ஏதாவது பண்ணுறா, வேறு ஏதாவது நல்ல நியூஸை கொடு. இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா பாலியல்லேருந்து ஆரம்பித்து எல்லா விஷயத்திலும் ஊடகம் லிங்க் இருக்குது, பத்திரிகை லிங்க் இருக்குது. நீங்கள் யாரை காப்பாற்றணுமோ, எந்த டிபார்ட்மெண்ட்டு யாரை காப்பாற்றணுமோ அந்த டிபார்ட்மெண்ட் தப்பு பண்ணுது. இதுக்கு வந்து நீங்கள் உங்களை என்ன பண்ணுறது? நான் எல்லா ஊடகத்தையும் நான் சொல்லலை. ஒரு சில ஊடகங்கள் அவங்களுக்கு நல்ல வருமானம், நல்ல சொகுசான வாழ்க்கை, இதை பார்த்தோன்னே அந்த பெண்களுக்கு வந்து ஆடம்பர லைஃப் தோண ஆரம்பிச்சிருது, தப்பு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தப்பு பண்ணுறது தூண்டுறது யார்? ஊடகங்கள் தானே. சாதாரணமாக ஒரு ஊடகத்துறைக்கோ ஒரு சினிமா துறைக்கோ ஒரு சின்ன துறைக்கோ சாதாரணமாக அந்த நடிகையை தூக்கி வசதி வச்சு அவங்கள பிரபலப்படுத்தி இப்போ பெரிய ஸ்டார் மாதிரி ஆக்கி கடைசியில் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு பண்ணி போயிருக்காங்க. நிறைய பேரை பார்த்துருக்கேன். இதே ஊடகம் செய்யுது. ஐயா நீங்கள்லாம் வந்து நல்லது செய்யணும், நல்ல விஷயத்தை மக்களுக்கு சொல்லணும். இதுதான் சின்ன குழந்தைகளும் பெரியவங்களும் டிவி பார்க்குறாங்க. அதிகமாக சின்ன குழந்தைகள் பார்க்குறாங்க, நியூஸ்லாம் பார்க்குறாங்க.
ஆபாசமான விஷயங்கள் தான் அதிகமாக வருது. இதுக்கு காரணம் நம்ம தொலைக்காட்சிகள் தான். யூடியூப் காரங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஏன் இந்த பொழப்பு பொழைக்கிறீங்க? இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு வேற பொழப்பு பொழைச்சு போங்கய்யா. ஏன் அதே மாதிரி பெண்கள் வந்தாளா நடித்தாளா போயிடணும். நீ என்ன பெரிய அழகியா? இல்லை இப்போ நாட்டுடைய பெரிய உனக்கு என்ன கொடுக்க போகிறாங்க? வந்தையா நடிச்சியா போ. கெட்ட பேர் வாங்காமல் நடிச்சிட்டு போயிட்டேன்னு எனக்கு பிரச்சனை இல்லை, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி. அதாவது ஒரு 15 நிமிஷம், 20 நிமிஷம், 20 செகண்டு அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு விளம்பரம் எதுக்கு வந்தாலும் ஒரு பெண்களை தூக்கி ஒசத்தி கொண்டாடி பெரிய உலகத்திலேயே பெரிய ஆள் மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு இதை கொண்டு வந்து யார் முதல்ல அவங்கள உசுப்பிவிட்டு யாரு? மீடியா தான், மீடியாக்காரங்க தான். மீடியாக்காரங்க என்ன பண்ணணும்? தப்பு நடக்கிறத சுட்டி காமிக்கணுமே தவிர சும்மா ஒன்றுமே தெரியாது சாதாரணமாக இருந்தவ அவளை உசுப்பி உசுப்பி ஏற்றி விட்டு அவளை பெரிய ஆளுன்னு சொல்லி பல லட்சங்களை கொடுத்து நடிக்க வச்சு, அதாவது விளம்பரத்துலையும் நடிக்க வச்சு, நடிப்புலையும் நடிக்க வச்சு, யூடியூப்லையும் நடிக்க வச்சு IS தான் தூக்கிட்டு கவுத்து போட்டது யாரு? இன்னைக்கு குறை யாரை சொல்கிறீங்க? பெண்களை குறை சொல்கிறீங்க. கொண்டு போனது நம்ம தொலைக்காட்சிகள் தான், யூடியூப்கள் தான். அம்மா வந்தவளை உசுப்பேத்தி உசுப்பேத்தி விட்டு அவளை பெரிய தியாகி மாதிரி ஆக்கி அவன் என்ன பெரிய நாட்டுக்கு என்ன சுதந்திரத்துக்கு பாடுபட்டாளா? இல்லை இப்போ அரசாங்கத்துக்கு ஏதாவது உதவி பண்ணுறாளா? இல்லையே. தெவடியா தொழில் பண்ணிட்டு இருக்கா, தெவடியா தொழில். நான் எல்லாரையும் சொல்லலை, எல்லா பெண்களையும் நான் சொல்லலை. மீடியாக்களில் இதை வந்து ஒரு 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 வைரஸாக்கி கொண்டு போய் இது ஒரு பிரபலமாக கொண்டு போகிறது மீடியா தான்.